கதை கேட்கும் ஆர்வலர்களுக்கு வணக்கம். நாம் இன்று கேட்கக்கூடிய கதை நாவல் ரெக்டர் லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இன்றும் நாளையும். அருமையான கதை இது, கேட்டு மகிழ்ந்து பாருங்கள். அத்தியாயம் ஒன்று. அந்த தனியார் கல்லூரியில் அவள் பௌதீக ஆசிரியை. பிஎஸ்சி மாணவிகள் பலரை கட்டி மேய்க்கும் பொறுப்பான வேலை. ஆனால் ஓய்வு நாட்களில் அவள் பள்ளிக்கூடத்து சிறுமி போல வீட்டில் மகிழ்ச்சியில் பொங்கி போவது வழக்கம். வெள்ளிக்கிழமை மாலை அவள் நேரடியாக வீட்டிற்கு வரவில்லை. கல்லூரி முடிந்ததும் நான்கு மணி அளவிலே பஸ் பிடித்து அடையாறுக்கு புறப்பட்டிருந்தாள். சில நாட்களாக அவளுக்கு ஒரு சந்தேகம். அதை உறுதிப்படுத்திக் கொள்ளும் முன் அவள் மித்திரனிடம் எதுவும் தெரிவிக்க விரும்பவில்லை. ஒரு தலைவலிக்கு கூட அவள் டாக்டர் ரேவதியை தேடிக்கொண்டு அடையாறு வரை போவது வழக்கம். அந்த அம்மாளின் கைராசியின் மீது அப்படி ஒரு நம்பிக்கை. கஸ்தூரிபாய் நகரிலிருந்த ரேவதியின் கிளினிக்கிலிருந்து அவள் வெளியே வந்து பஸ் பிடிப்பதற்குள் மாலை பொழுது அமர துவங்கிவிட்டிருந்தது. நிலையத்திலிருந்து இறங்கி வீட்டை நோக்கி நடப்பதற்குள் தெருவிளக்குகள் பளீரென்று எரிய ஆரம்பித்தன. அவள் கணவன் அலுவலகத்திலிருந்து திரும்பிவிட்டான் என்பதை தோட்டத்திற்குள் நுழைந்ததுமே கண்டு கொண்டு விட்டாள். திறந்து வைத்துவிட்டு போயிருந்த கேரேஜ் கதவு மூடியிருந்தது. வீட்டு வராந்தாவிலும் சமையலறையிலும் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. வழிநெடுகிலும் அவள் நேரத்தை பற்றியே கவலைப்படாது மனம் நிறைந்த மகிழ்விலே திளைத்தபடி வந்து கொண்டிருந்தாள். பெற்ற தாயைப் போல டாக்டர் ரேவதி அவளது முதுகை தடவி கொடுத்தபடி பேசினாள். நிறைய பால் சாப்பிடணும். நான் குறிப்பிட்டு தரும் தேதிகளில் என்னை வந்து பார்க்கணும். நான் கொடுக்கும் ஆலோசனைகளை இம்மி பிசகாமல் கடைபிடிக்கணும், தெரியுமா? கண்டிப்பும் அன்புமாக கண்களை சிமிட்டிக்கொண்டு அவளது கன்னத்தை லேசாக வேடிக்கையுடன் டாக்டர் அம்மாள் தட்டிய போது அவளுக்கு தாயின் நினைப்பு வந்துவிட்டது. நன்றி உணர்விலே கண்ணிமையில் ஈரம் கட்ட அவள் புன்னகைத்துவிட்டு விடைபெற்று கொண்டு கிளம்பினாள். சங்கதியை கேட்டதும் மித்திரன் முகத்தில் ஏற்பட போகும் மாறுதல்களை எண்ணியபடியே தனக்குள்ளே சிரித்து கொண்டவள் கைப்பையில் இருந்த சாவியை எடுத்து வாயிற்கதவின் கேட்ரேஜ் சாவி துவாரத்தில் நுழைத்து திருப்பினாள். மித்திரனுக்கு பாம்பு செவி. அணுவா, அப்பாடி, கவலைப்பட்டு போய்விட்டேன். உன் சிநேகிதி கேமாவோட கரைத்தெருவிலே சுத்திக்கிட்டு இருக்கியோன்னு நினைச்சேன். அடுப்பிலே கொதித்து கொண்டிருந்த சாம்பார் பாத்திரத்தை இடுக்கியால் பிடித்து தூக்கியபடி சாப்பாட்டறைக்குள் வந்தான். அவள் திரும்புவதற்குள் சாப்பிட தயாராக தட்டுகளை மேசை மீது வைத்திருந்தான். அருகிலே டம்ளரில் நீர் எல்லாம் தயார். சாம்பார் பாத்திரத்தை கவனமாக மேசை நடுவில் வைத்தபடி, வாத்தியார் அம்மாளுக்கு பசி தாங்காதுன்னுட்டு எல்லாத்தையும் தயாரா வச்சிருக்கேன் என்று சிரித்தான் மித்திரன்.
அலுவலகத்திலிருந்து வந்து குளித்து அவன் மீண்டும் வெளியே செல்ல தயாராக உடுத்தி கொண்டிருப்பதைக் கண்டு அவள் திடுக்கிட்டு போனாள். பகல் பொழுதே உனக்கு டெலிஃபோன் செய்திருக்கணும். வேலை சரியா இருந்தது, வந்ததும் சொல்லிக்கலாம்னு நினைச்சேன். டைரக்டரின் திடீர் ஏற்பாடு. ராத்திரி பிளேட்டுக்கு பம்பாய்க்கு கிளம்பிட்டு இருக்கேன். பெட்டியெல்லாம் தயார் செய்து வச்சாச்சு. சாப்பிட்டு விட்டு கொஞ்ச நேரத்திலே கிளம்பணும். நீ வரலையேன்னு கவலையா போயிட்டுது. உம்மிடியார் சென்டரில் ஏதோ சேல்ஸ்ன்னு காலையில பேப்பர்ல பார்த்தேன். அங்கத்தானே போயிருந்த? ம், டாக்டர் ரேவதியை பார்க்க கூறியபடியே அவள் குளியறைக்குள் குளியலறைக்குள் விரைந்தாள். வழக்கமாக வரும் ஒத்த தலைவலி தானே? முகத்தை கழுவினாள். அவசரமாக துடைத்து முடியை சீராக்கி அலமாரி தட்டிலிருந்து குங்குமச்சிமிழை திறந்து பொட்டு வைத்து கொண்டாள். வெளியூர் புறப்படும் இந்த வேளையில் இதை சொல்ல வேண்டியது அவசியமா? அலுவலகத்தில் வேலையில் மனம் ஓடாமல் படாத பாடுபடுவாரே. மித்திரனுக்காக மனம் கரைந்து போனாள். நான் ஏதாவது உதவி செய்யணுமா? கேட்டபடி சாப்பாட்டு அறைக்குள் வந்தாள். கட்டாயமா? குறும்பாக சிரித்தபடி என் கூட உட்கார்ந்து நீயும் சாப்பிடணும். ஏன்னா நான் திரும்ப வர ஒரு வாரம் பிடிக்கும் என்றான் தொடர்ந்து. கண்களுக்கு இமை போன்ற கணவன் மித்திரன். கணவன் என்பதை விட உயிருக்கு இனிய நண்பன் என்று நினைக்கும் அளவிற்கு சரிசமமான உரிமை தந்து அவளை மதிப்போடு நடத்துபவன். மூன்றரை வருட தாம்பத்திய வாழ்வில் அவள் அறிந்த அனுபவம்தான். அடிக்கடி இப்படி ஒரு பிரிவு அவர்களுக்குள். கம்பெனி காரியமாக பம்பாய்க்கும் டெல்லிக்கும் கல்கத்தாவிற்கும் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை அவன் பறந்து கொண்டிருப்பான். திரும்ப சில நாட்கள் பிடிக்கும். சாதாரணமாக அவன் வார நாட்களில்தான் கிளம்புவது வழக்கம். இந்த முறை வார இறுதியில் அவன் கிளம்புகிறானே, அவளுக்கு ஒரு சிறு உறுத்தல். சனி ஞாயிறு விடுமுறை நாட்களை அவள் தன்னந்தனியே வீட்டில் கழிக்கப் போகிறாள். காலையிலிருந்து அஸ்தமிக்கும் வரை பொழுது நீண்டு கனத்து அவள் பொறுமையை சோதிக்கப் போகின்றது. என்ன ஒரே மௌனம்? வேடிக்கையாக அவள் அருகே வந்தமிருந்த மித்திரன் அவள் தோளை தொட்டு குலுக்கினான். குளித்த பின் பயணத்திற்கு தயாராகி கொண்டிருந்தவன் மேலிருந்து கம்பென்ற டியோட்ரண்ட் ஸ்ப்ரேயின் மணம் அவனது அருகாமையை இனிமையை உணர்த்திய போது மனம் லேசாக கனத்தது. இன்றைக்கு பார்த்தா அவன் கிளம்ப வேண்டும். நாளைக்கு பகல் சாப்பாட்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச பருப்பு கிச்சடி செய்யலாம்னு திட்டம். பவுல் பிளே படத்துக்கு போகணும்னு ஆசையா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். சினுங்கியபடி துவாலையை நாற்காலி முதுகில் போட்டுவிட்டு தட்டுகளில் பரிமாறத் தொடங்கினாள். பம்பாயிலிருந்து திரும்பின பிறகு எனக்கு பருப்பு கிச்சடி கிடையாக்காதோ? பவுல் பிளேயை பார்க்க முடியாமல் போயிடுமா என்ன? கேலி செய்தபடி அவளை இழுத்து எதிர் நாற்காலியில் உட்கார வைத்துவிட்டு சாப்பிட துவங்கினான் மித்திரன். வேலைக்கு போகும் முன் சமைத்து பிரிட்ஜுக்குள் திணித்துவிட்டு போன அவசர சமையல்தான். பதார்த்தங்கள் சுவையாகத்தான் இருந்தன. புடலங்காய் கூட்டு ஏ ஒன். சமையலிலும் நீ ரொம்ப கெட்டிக்காரிதான் புகழ்ந்தான் மித்திரன். சமையல்காரியின் மகள் பரம்பரை குணம் எங்கே போகும்? இதுதானே ஆகிறதில்லை. இப்படி பேசக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன் அன்புடன் கடிந்து கொண்டான் அவன். ஆசையுடன் அவளிடம் சொல்ல வந்த அந்த மகிழ்ச்சியான சங்கதியை சொல்ல முடியாது அலுவலகத்து வேலை குறுக்கிட்டு விட்டதே என்ற ஆதங்கம் அவளுக்கு.
விழுங்கிக் கொண்டாள். வேடிக்கையாக சொன்னேன், உண்மையைத்தான் சொன்னேன். உண்மையை சொல்ல நான் ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லையே. அதற்கு மேல் மித்ரன் தர்க்கம் புரிய மனமின்றி பேச்சை மாற்றினான். முன்போல் இல்லை, ஊர் கெட்டு கிடக்கு. நீ தனியா வீட்டிலே இருப்பேன்னு மனதில் கொஞ்சம் கவலையாகத்தான் இருக்கு. வெளியே போகணும்னு தோணினா காரை எடுத்துக்கிட்டு போ. உங்கள் ஆஃபீஸ்காரை நான் தொடர மாட்டேன், வீண் வம்பு. வெளியே போகணுமா? பஸ் இருக்கவே இருக்கு. ஆஃபீஸ் டிரைவரை வர சொல்லவா? வேண்டாம், நீங்கள் இல்லாத போது இங்கே யாரும் வருவதை நான் விரும்புறதில்லை. அதுவும் சரி. பத்திரமா உள்ளே கீழ்த்தாழ்பாலையும் போட்டுக்கோ. பயமா இருந்தா வேலைக்கார அம்மாவை நடையில துணையா படுக்க வச்சுக்கோ. எனக்கு தனியாக இருந்து பழக்கம்னு சொன்னால் மறுபடியும் நீங்கள் பழைய கதையை ஆரம்பிக்கிறேன்னு நினச்சிப்பீங்க. ஊருக்கு நிம்மதியாக நீங்கள் புறப்படுங்க. என்னத்துக்கு இந்த தடவை இப்படியெல்லாம் மனதை குழப்பிக்கிறீங்க? சாப்பாடு முடிந்தது. சிறிது நேரத்தில் அவன் கிளம்ப வேண்டியிருந்தது. தானே வெளியில் சென்று ஒரு டாக்ஸியுடன் திரும்பி வந்தான். பெட்டியை தூக்கி கொண்டு அவளுடன் வந்தவன், பத்திரம், சொன்னதை கவனத்தில் வச்சுக்கோ. ஓகே. பிரிய முடியாதவன் போல தயக்கமாக அவளை இருமுறை திரும்பி பார்த்து விட்டுத்தான் கிளம்பினான். தனியாக நான் இல்லை, கூட எனக்கொரு துணை, உங்க வாரிசு எனக்குள்ளே வளர்ந்துகிட்டு இருக்கு என்று உரத்த குரலில் கூறி வழியனுப்ப ஆசை உதடு வரை வந்து அடங்கி போயிற்று. அவள் தாயாக போகும் அந்த இனிய சங்கதியை அவசரமாக கிளம்பிக் கொண்டிருக்கும் போது சொல்ல விருப்பமில்லை. கடற்கரையில் காரில் காற்று வாங்க போகும் பொழுதோ அல்லது வீட்டில் காலை பலகாரத்திற்கு பின்னர் ஓய்வாக பத்திரிகையுடன் உட்கார்ந்திருக்கும் போதோ அவள் சாவகாசமாக மெல்ல அந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல வேண்டும். கேட்டை தாண்டி டாக்ஸி வெளியேறும் வரை கையை அசைத்து டாட்டா காட்டி விடுபடி பின்தொடர்ந்தவள் கேட்டை மூடிவிட்டு வராந்தா மீது ஏறினாள். டாக்ஸி மறைந்ததும் வாயிற்கதவை தாளிட்டு கொண்டாள். கணவன் மனைவி என்ற இருவர் கொண்ட குடும்பம் அது. கூடவே அவன் இருக்கும் பொழுது கலகலக்கும் வீடு இப்போது வெறிச்சென்று சூன்யமாகிவிட்டதை உணர்ந்தாள். நாள் முழுதும் உழைத்துவிட்டு வருகிறவன் தான் மித்திரன். குளித்துவிட்டு லுங்கி பனியனில் சாய்வு நாற்காலியில் பத்திரிகையுடன் உட்கார்ந்து விட மாட்டான். அவர்களது சின்னஞ்சிறு தோட்டத்திற்கு செடிகளுக்கு ஹோஸ் பைப்பில் தண்ணீர் ஊற்றுவான். செடிகள் என்றால் அவனுக்கு உயிர். இருட்டியதும் வீட்டிற்குள் வந்து பூஜை அறையில் இருந்த தன் அத்தையின் படத்திற்கு ஒரு ஊதுவத்தி ஏற்றி வைப்பான். தாயை இழந்த பின் அவனை எடுத்து வளர்த்து ஆளாக்கியதுடன் தனக்கு பின் தன் வங்கியில் இருந்த கணிசமான தொகைக்கு அவனை வாரிசாக்கி விட்டு போயிருந்தாள் அத்தை காமாட்சி. அந்த பணம்தான் இப்போது வசிக்கும் வீடும் தோட்டமும். இரண்டு ஆண்டுகளுக்கு முன் அங்கே இடம் வாங்கி அழகாக கட்டி முடித்து தோட்டம் வீடு என்ற ஒரு சிறு வட்டத்துக்குள் அவனது வாழ்வு அடங்கிவிட்டிருந்தது. மித்திரன் இல்லாத வெறுமையை போக்க தொலைக்காட்சியை ஆங்கில செய்தி முடியும் வரை பேசவிட்டாள். பின்னர் அதையும் அணைத்துவிட்டு படுக்கையறைக்குள் சென்று தாளிட்டு கொண்டு படுக்கையில் விழுந்தாள்.
தலைக்கு மேல் இருந்த விடிவிளக்கின் மெல்லிய ஒளியில் மேஜை மேல் அவள் முதல் நாள் இரவு படைத்து வைத்து விட்டு போன புத்தகங்கள் நிழலாக தெரிந்தன. கடந்த காலத்து நினைவுகள் நெஞ்சிலே புரள அவள் தலையணியில் முகத்தை புதைத்து கொண்டு உறங்க முயன்றாள். மித்திரனுக்கும் அவளுக்கும் தோற்றத்திலும் உணர்வுகளிலும் சில வேறுபாடுகள் உண்டு. இருவருக்கும் இணைந்த சில சிந்தனைகளும் உண்டு. அதிகமான ஆர்ப்பாட்டமான நண்பர்கள் படையை வெறுப்பவர்கள் இருவரும். அவசியமற்ற பார்ட்டிகளுக்கு போக அவன் விரும்பியதே இல்லை. கல்லூரியில் வேலை பார்ப்பவர்கள் என்று நட்புரிமை பாராட்டி கொண்டு மற்ற பெண்களை வீட்டிற்கு அழைப்பதும் விருந்திற்கு போவதும் அவளுக்கு பிடிக்காது. தோற்றத்திலும் அவள் தாளம்பூ நிறம், ஒடிய உயரமான கஞ்சியில் விரைத்து நிற்கும் வாயில் செய்தியில் கூட கண்ணிறைந்த அழகி அவள். சில ஆங்கில படங்களில் கதாநாயகன் போல உயரமாக கச்சிதமான பருமனில் கரடுமுரடான முகபாவத்திலே சிறிது உள்ளடங்கிய மூக்கு, கூர்மையாக பளபளத்த கண்கள், அடர்த்தியான முடியுமாக அவன் மாநிறமாக இருந்தான். பக்கென்று பல்வரிசைத்து சிரிக்கும் போதுதான் முகத்திலே படிந்து கிடக்கும் முரட்டுத்தனம் கரைந்து கண்களிலே பூவை போன்றதொரு மென்மை தவழும். அப்படி முறைக்க வேண்டாம், கொஞ்சம் சிரியுங்கள் பார்க்கலாம். எத்தனையோ முறை அவள் கொஞ்சி விளையாடி இருக்கிறாள். போட்டோ எடுக்கப் போகிறாயா? இந்தா சிரிக்கிறேன், நிறைய போஸ்ல எடுத்துக்கோ என்று அவனும் வேடிக்கையாக சிரித்து சமையலறையில் அவளுக்கு பின்னால் வந்து நின்று கொண்டு உஷ்ணமான மூச்சுக்காற்று அவள் கழுத்தில் படிய தானும் உதவுவதாக பிடிவாதம் செய்து லூட்டி அடித்துக்கொண்டு சனிக்கிழமை ஞாயிறு தினங்கள் போனதே தெரியாது. அமர்க்கலப்படுத்தி அவளை ஆனந்தத்தில் ஆழ்த்தி விடுவான். எக்காரணம் கொண்டும் வார இறுதியில் அவன் அவளை விட்டு வெளியூர் போவதே இல்லை. திங்கள் காலையில் கிளம்பிச் சென்றால் வெள்ளிக்கிழமை இரவுக்குள் பறந்தோடி வந்து விடுவான். இந்த முறை மட்டும் இப்படி ஏதோ ஒரு மாற்றம் அவளுக்கு பெருத்த ஏமாற்றமாகத்தான் இருந்தது. மைத்ரேயி அம்மாவுக்கு மாரடைப்பு வந்து மிகவும் ஆபத்தான நிலையில் ஆஸ்பத்திரியில் ஆறு வாரம் தங்கிவிட்டு வீட்டிற்கு வந்திருந்தாள். ஓய்வில் இருந்த நோயாளியை கவனித்து கொண்டு வீட்டை நிர்வகித்து கொண்டு வேலைக்காரி, சமையற்காரி, நர்ஸ் என்ற எல்லா நிலையிலும் உழன்று கொண்டிருந்த அனு அப்போதுதான் ஹார்லிக்ஸ் கரைத்து கொண்டு அடுப்பருகில் நின்று கொண்டிருந்தாள். வாயில் அழைப்பு மணி ஒலித்தது. கண்ணாடி எடுக்க வழியை பார்த்தால் சார்லஸ் பிரான்சன் போல யார் இவன் என்று அதிசயித்தாள். யாரது? இந்தியில் அதட்டினாள். மித்ரன், மைத்ரேயி அம்மாளின் உறவு, வந்திருக்கேன்னு சொல்லுங்க. சுத்தமான தமிழில் பதில் வந்தது. அந்த கரடு முரடுமான முகம் முதல் பார்வையில் அவளை கவர்ந்து கொள்ளவில்லை. இரண்டாவது முறை அவன் தன் பெரியம்மாவை பார்க்க வந்தான். மூன்றாவது முறையும் வந்தான். போலி தடங்கல்கள் இன்றி சுபாவமாக அவளிடம் பேசினான், பழகினான். அவன் வாய்விட்டு சிரித்த போது பளிச்சிட்ட அந்த வரிசை பற்களால் முகத்திலே பரவி நின்ற முரட்டுத்தனம் மறைந்து போய்விட்டது போன்றதொரு அதிசயத்தில் அனு மயங்கி போனாள். வெளிப்படையான அவன் பேச்சு, வித்தியாசமான அவனது சிந்தனைகள் எல்லாம் அவளுக்கு மிகவும் பிடித்து போயிருந்தன. துன்பமான அனுபவங்களை சந்திக்கும் துணிவில்லாத கோழை மனம் கொண்டவள் அவள்.
யாருக்குத்தான் வாழ்க்கையில் கவலையும் கஷ்டங்களும் ஏற்பட்டதில்லை? அவனுக்கும் பல ஏற்பட்டிருந்தன. அவைகளை மறந்து மனதை நின்று ஒதுக்கிவிட்டு துணிவுடன் தலையை நிமிர்த்தி கொண்டு வாழத் தெரிந்தவன். அடிப்படையிலே அவர்களுக்குள் இந்த பெரியதொரு வித்தியாசம் இருந்தது. ஒரு சமயம் இந்த வித்தியாசமான உணர்வுகள் தான் அவர்களை ஈர்த்து கொண்டதோ என்னவோ. மூன்றாம் முறை மைத்ரேயி அம்மாவை காண வந்தபோது தன் விருப்பத்தை வெளிப்படையாகவே சொல்லிவிட்டிருந்தான் மித்திரன். படுக்கை மீது துவண்டு கிடந்த மைத்ரேயி அம்மாள் அவளை அன்போடு அருகில் அழைத்தாள். என் தங்கச்சி மகன் உன்னை கல்யாணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறான். உனக்கும் அவனுக்கும் இடையே பனிரெண்டு வருஷ வித்தியாசம் இருக்கு. அது ஒரு பெரிய இடைவெளி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவன் முகமாவும் கொஞ்சம் கடுமையா இருக்கேன்னு பயப்படாதே. மனசுலே சொக்க தங்கம். நல்லா படித்தவன், கை நிறைய சம்பாதிக்கிறான். மாமியார் நாத்தனார் மச்சினன்னு பிக்கல் பிடுங்கல் இல்லாதவன். ஏன்னா அவனும் சின்ன வயசுலே அம்மாவை உன்னை போல இழந்தவன். அத்தை பராமரிப்பிலே வளர்ந்த ஆளானவன். சமீபத்தில் அவன் அப்பாவும் அந்த அத்தையும் ஒருத்தர் பின் ஒருத்தரா காலமாயிட்டாங்க. கட்டுத்தறியில்லாத கண்ணுக்குட்டி மாதிரி அலையிறான். அமைதி இல்லாம ஒரு கால்கட்டு போட்டா சரியாகிடும்னு உபதேசத்தின் விளைவு உன்னையே கட்டிக்கணுங்கிறான். மெல்லிய குரலில் பேசி முடித்தவளுக்கு மூச்சு திணறியது. அனு மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். வேண்டாம் வேண்டாம் என்று சொல்ல தெரியாமல் ஒரே குழப்பம். இதை பாரு அனு, இதில் எந்த விதமான வற்புறுத்தலும் இல்லை. நான் உன் வளர்ப்பு அம்மாளும் இல்லை. உன்னை கட்டாயப்படுத்த எனக்கு உரிமையும் கிடையாது. எனக்கு உடம்புக்கு முடியாது போன பிறகு உன்னை பற்றின நினைப்பு அதிகமாயிட்டுது. எனக்கும் ஏதாச்சும் ஏற்பட்டதுன்னா பிறகு உனக்கு யார் ஆதரவு? நீ யாரும் இல்லாம தவிக்க கூடாதுங்கிறதுக்காக ஒரு நல்லவன் கையில உன்னை ஒப்படைச்சிட்டு போகணும்னு விரும்புகிறேன். பிறகு உன் இஷ்டம். திணறிவிட்டு அணுவை பரிதாபமாக பார்த்தாள். உங்கள் விருப்பம் என் விருப்பம்னு நினைச்சு கொள்ளுங்கள். எனக்கும் நீங்க நல்லது தானே செய்வீங்க. அவளை பொறுத்தவரை சமூக சேவகி மைத்ரி அம்மாள் அவளுக்கு பாதுகாப்பளிக்க நிச்சயித்த கல்யாணம் அது. அவனை பொறுத்தவரை பார்த்த அளவிலேயே அவளிடம் மனதை பறித்து கொடுத்துக்கிட்ட ஒரு காதல் கல்யாணம். அந்த முகத்திலே தெரிந்த முரட்டுத்தனம் கூட நாளடைவிலே பழகி போனதாலே அல்லது அவனது அன்பில் கட்டுண்டதாலோ விரைவில் மறந்து மன்மதனாக தெரிய ஆரம்பித்தான். அவனது பிரிவு ஆற்றாமையையும் துயரத்தையும் தந்தது. நெருக்கம் இனிமையையும் நேசத்தையும் அன்பையும் அள்ளி தந்தது. அவர்களது திருமணம் மிக எளிய முறையில் ஹைதராபாத்திலேயே நடந்தது. அதுவரை மூச்சு பிடித்து கொண்டிருந்தவள் போல மைத்ரேயி அம்மாள் உயிரோடு இருந்த அவர்களை மனம் நிறைய வாழ்த்தினார். பின்னர் சில தினங்களிலேயே மற்றொரு அழுத்தமான மாரடைப்பில் ஆஸ்பத்திரியிலேயே இருந்து போய்விட்டாள்.
அவளது சொத்து வீடு யாவற்றையும் சமூக நலத்திட்டங்களுக்கு எழுதி வைத்துவிட்டு போயிருந்தாள். தனது ஞாபகமாக இருக்கட்டும் என்று ஒரு இரும்பு அலமாரியையும் ஆயிரம் ரூபாய் பணத்தையும் திருமண பரிசாக அவர்களுக்கு தந்துவிட்டிருந்தாள். அந்த அலமாரியில்தான் அனு தன் புடவை, நகை இத்தியாதிகளை பத்திரமாக வைத்துக் கொள்வது வழக்கம். விடிவிளக்கிலே அறை முழுவதும் நினைவுகள் நிழலாக ஊர்ந்து உறக்கத்தை கெடுப்பதை உணர்ந்து கைக்கட்டிய தூரத்தில் தொங்கிய மின்விசை பட்டனை அமுக்கினாள். அறைக்குள் ஒரே இருள். அடுத்த வீட்டு நாய் எதற்காகவோ குரைத்து கொண்டு தோட்டத்திற்குள் வளைய வரும் சத்தம். நெடுஞ்சாலையில் இரவின் அமைதியை கலைத்து கொண்டு அவ்வப்போது ஓடிய வாகனங்களின் கிர் என்ற ஓசை கிணற்றிலிருந்து வந்தது போல நேரத்துடன் அழுத்தம் குறைந்து ஒலிக்க அவளும் உறக்கத்திலே ஆழ்ந்து போனாள். விருக்கென்று விழித்து கொண்டாள். பளிச்சென்று காலை சூரிய ஒளி ஜன்னல் வழியே படுக்கை மீது வீசிக்கொண்டிருந்தது. வாயில் அழைப்பு மணி ஆத்திரமாக ஒலித்தது. தலைவரை வழிந்து கொண்டிருந்த போர்வையை உதறிவிட்டு குதித்தெழுந்தாள் அனு. ஓடிச் சென்று வாயிற்கதவை திறந்தபோது வேலைக்காரி பால் புட்டி இந்து பேப்பர் சகிதம் கோபத்துடன் நின்று கொண்டிருந்தாள். எத்தனை வாட்டி அடிக்கிறது? ஐயா கூடவா தூங்குறார்? நாலு வீட்டுக்கு வேலைக்கு போ பார்க்கிறவளாச்சே, உங்க வீட்டிலே இத்தனை நேரம் நின்றுக்கிட்டு இருந்தா? அவள் தள்ளாத குறையாக உள்ளே நுழைந்தாள். சூடான காப்பி தன் பங்காக மேசை மீது டம்ளரை நிறைக்க வைக்கப்பட்ட பிறகுதான் வேலைக்காரி முருகம்மாளின் முறுக்கிக் கொண்ட முகம் மலர்ந்து போயிற்று. சனிக்கிழமையா தூங்கிட்டே. ஐயா இல்லையா? அதான் அப்படி நிதானமா இருக்கே. சட்டு புட்டுன்னு குளிச்சுட்டு துணியை துவைச்சு போட்டுட்டு நான் அந்த ஜெயாம்மா வீட்டுக்கு கிளம்பணும். கொஞ்ச நேரமானாலும் அந்த அம்மா முகத்தை தூக்கி வச்சுக்கிடுவாங்க. பற்களின் வெற்றிலை காவியை காட்டியபடி சிரித்தாள் முருகம்மாள். இருந்தாலும் ஐயா வட்டமா உனக்கு காப்பி போட தெரியல. அவர் போட்டா கள்ளு சொட்டு போல நாக்கு மேலேயே ருசி சுழண்டுகிட்டு கிடக்கும். ஐயர் கோட்டல் காப்பி கூட கெட்டுது போ. எஜமானியையே மட்டம் தட்டிவிட்டு பாத்திரங்களை தேய்க்க உள்ளே சென்றாள் முருகம்மாள். வேகமாக குளித்து உடுத்தி கொண்டு இட்லிக்கு ஊற்றி எடுத்து வைத்துவிட்டு திரும்பிய போது தொலைபேசி கிணுகிணுத்தது. பம்பாயிலிருந்து அவள் கணவன் பேசுகிறான் என்று அவளுக்கு தெரியும். எங்கே போனாலும் காலை வெயிலில் அவளை தொலைபேசியில் கூப்பிட்டு பேசாவிடில் அவன் தலை வெடித்துவிடும். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஜம்மனு நுரைமத்தை படுக்கையிலே படுத்தபடி சும்மா இருக்க முடியலையாக்கும் கிண்டலாக பேசினாள் அவள் தொலைபேசியில். இப்போ நீ என்ன செய்துக்கிட்டு இருக்கேன்னு டிவியில் பார்க்குறா போல இங்கே தெரியுது. இதுக்காகவா இந்த கால்? உன் கூட பேசணும்னு தோணுச்சு, கூப்பிட்டேன். வெளியே தலை நீட்ட முடியாது போல ஒரே மழை இங்கே. பேச்சை மாற்றினான். இருந்த ஒரு நல்லவரும் புறப்பட்டு போய்விட்டதுனாலே இங்கே துளி மழை கூட கிடையாது. மலைக்கோட்டு தொப்பி இல்லாமல் வெளியே போகாதீங்க. போன வாட்டி மூச்சு முட்டை ஜலதோஷத்தோடு வந்தீங்க. ஆமாம், ஏற்கனவே சின்ன மூக்கு வேற. எச்சரித்தாள் கொஞ்சலாக. மிளகு ரசம் தச்சு தர மாட்டேங்கிறே, நானே வச்சுக்கொள்கிறேன். இந்த அடந்தானே வேண்டாங்கிறது. இந்த தடவை என்ன வாங்கி கொண்டு வரணும்? பப்பளி மாஸ் பழம் சொல்ல வாயெடுத்தவள் அப்படி என்ன அந்த பழத்திலே முகம் மசக்கையா என்று கேட்டுவிட்டால் நேரில் சொல்லக்கூடிய இன்ப சமாச்சாரம் ஆயிற்றே. சட்டென ஒன்றும் வேண்டாம், பத்திரமாக சீக்கிரமாக வந்து சேருங்க போதும் என்றாள். என் பங்கு இட்லியையும் சேர்த்து சாப்பிட்டு உடம்பை கவனிச்சு கொள்ளு. டயட்டு மண்ணாங்கட்டி எல்லாம் மூட்டை கட்டி வை. நீ அப்படியே அன்னைக்கு பார்த்தது போல கொடி மாதிரியே இருக்க. அவள் சிரித்தாள். சரி பத்திரம். ஏதாவது முக்கியமான செய்தி இருந்தா இந்த நம்பருக்கு டெலிஃபோன் செய். மேஜை மேலே குறித்து வச்சிருக்கிறேன், தெரியுமில்லையா? வைக்கட்டுமா? அரை மனதுடன் ஃபோனை வைத்தான் அவன். உப்பு சப்பில்லாத சம்பாஷணைக்கு வீண் செலவு செய்து தொலைபேசியின் பேச்சிற்கு கூட விலை கூடிவிட்டிருந்தது.
மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.